பிரபல சமையல் கலைஞரான மாதம்பட்டி ரங்கராஜுக்கு ஏற்கனவே திருமணமாகி 2 குழந்தைகள் உள்ளனர். இவரது மனைவி பெயர் ஸ்ருதி. இவர் ஒரு வழக்கறிஞர். இந்நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் மாதம்பட்டி ரங்கராஜின் ஸ்டைலிஸ்டான joy crizildaa தான் மாதம்பட்டி ரங்கராஜின் மனைவி என குறிப்பிட்டு அவருடன் நெருக்கமாக இருக்கும் புகைப்படங்களை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தினார். இந்த நிலையில் கடந்த சனிக்கிழமை இரவு தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தானும் மாதம்பட்டி ரங்கராஜும் மாலையும் கழுத்துமாக இருக்கும் புகைப்படத்தை வெளியிட்டு தாங்கள் திருமணம் செய்து கொண்டதாக பதிவிட்டார். சனிக்கிழமை திருமணம் குறித்து பதிவிட்ட joy crizildaa நேற்று தான் 6 மாதம் கர்ப்பமாக இருப்பதாகவும் தனக்கும் மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் இந்த ஆண்டு குழந்தை பிறக்க உள்ளது என்றும் குறிப்பிட்டு ஒரு பதிவை போட்டிருந்தார். இதை பார்த்த ரசிகர்கள் ஷாக் ஆகி போயினர். அவரின் முதல் மனைவியும் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தான் மாதம்பட்டி ரங்கராஜின் மனைவி என்று குறிப்பிட்டிருந்தார். இதனால் கன்ஃபியூஸ் ஆன ரசிகர்கள் மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னுடைய முதல் மனைவியிடம் விவாகரத்து பெறாமலேயே ஜாய் கிறிசில்டாவை திருமணம் செய்து கொண்டாரா என்கிற கேள்வியை எழுப்பி வருகின்றனர். மாதம்பட்டி ரங்கராஜை திருமணம் செய்து கொண்டதாக joy crizildaa வெளியிட்டது பழைய புகைப்படமா என்கிற கேள்வியும் எழுந்துள்ளது. ஏனெனில் இது ஆடி மாதம் என்பதால் அதில் திருமணம் செய்து கொள்ள மாட்டார்கள். அதனால் மாதம்பட்டி ரங்கராஜும் ஜாய் கிறிசில்டாவும் பல மாதங்களுக்கு முன்பே திருமணம் செய்திருக்கக்கூடும் என கூறப்படுகிறது. தற்போது போட்டோவை லீக் பண்ணியதால் ஜாய் மீது மாதம்பட்டி ரங்கராஜ் செம்ம அப்செட்டில் இருப்பதாகவும் பேச்சு அடிபடுகிறது. ஒருவேளை மாதம்பட்டி ரங்கராஜை பிளாக்மெயில் செய்வதற்காக joy crizildaa இதுபோன்று புகைப்படங்களை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தினாரா என்கிற கேள்வியையும் நெட்டிசன்கள் எழுப்பி வருகிறார்கள்.